முடிவுகள் வெற்றி பிறந்த தருணம். விடுமுறைகள் முடிந்து பரீட்சை முடிவுகள் வெளியாகும் நாள் வந்தது. அந்த நாள் காலையிலிருந்து என் மனம் பதற்றமாக இருந்தது. எனது மகன் சாதித்திருக்கிறானா? அவனது முயற்சிக்கு முடிவில் வெற்றி கிடைக்குமா? இந்த எண்ணங்களுடன் கண்கள் கலங்க வராகி அம்மாவின் புகைப்படத்தை கையில் பிடித்துக்கொண்டு அம்மாவிடம் வேண்டினேன். மணிக்கணக்கில் காத்திருந்த பிறகு மகன் தனது தேர்வு முடிவுகளை பார்த்தான். அவன் முகத்தில் ஒரு பரவசமான புன்னகை. அம்மா, நான் வெற்றி பெற்றுவிட்டேன். நான் முதலிடம் பெற்றிருக்கிறேன் என்றான் கத்திக்கொண்டு. அந்த தருணத்தில் என் கண்களில் கண்ணீர் சிந்தியது. ஆனால் இந்த முறை அது துயரத்தின் கண்ணீர் அல்ல, அது வெற்றியின் கண்ணீர். என் மகன் அழுவதற்கு இனி நேரமில்லை. அவனது கண்களில் இனி வெற்றி மட்டும்தான். வராகி அம்மாவின் அருள் என்றும் உறுதியாகும். இந்த அனுபவம் எனக்கு ஒரு முக்கியமான பாடம் கற்பித்தது. நம்பிக்கை கொண்டால், பிரார்த்தனை செய்தால், உண்மையுடன் முயற்சி செய்தால் எந்த துன்பமும் நம்மை தோற்கடிக்க முடியாது. நான் என் மகனின் கண்ணீரைத் துடைக்க வந்தவளல்ல. அது அம்மா, வராகி அம்மா. அவளுடைய கருணை நம்மை என்றும் கைவிடாது. என் மகனின் வாழ்வில் நம்பிக்கை பிறந்தது. அவன் ஒரு உறுதியான மனநிலையுடன் எதிர்காலத்தை நோக்கி சென்றான். அவன் வெற்றி கண்டதோடு நான் ஒரு தாய் என்ற முறையில் என் கடமையை நிறைவேற்றிய நிம்மதி பெற்றேன். வெற்றியின் வழியில் செல்லும் ஒவ்வொரு அன்னையருக்கும் நீங்களும் ஒரு தாயாக உங்கள் பிள்ளைகளை வாழ்க்கையில் வெற்றியடைய தயாராக்க வேண்டும். அவர்களின் கனவுகளுக்கு தாயாக ஒரு ஆதரவாக இருங்கள். அவர்களை நம்புங்கள். வராகி அம்மாவின் அருள் உங்கள் பிள்ளைகளுக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையுடன் சொல்லுங்கள், என் பிள்ளை அழுவதற்கு இனி நேரமில்லை, வெற்றி மட்டும்தான்.
என் தங்கமே, முருகன் அருள் உன்னுடன். திருச்செந்தூருக்கு வந்து என்னை நேரில் தரிசிக்க நினைத்தாயா? முடியாமல் போனதற்காக வருத்தப்படுகிறாயா? அம்மா, கவலைப்படாதே. நீ எங்கு இருந்தாலும் என் அருள் உன்னுடன் இருக்கிறது. உன் பக்தி எனக்கு மிகவும் அசீசம். நீ என்னை நினைத்து அழுகிறாய் என்றால் அது வீணாகாது. நீ தூரத்தில் இருந்தாலும் உன்னுடைய அன்பு, உன் அகம் நிறைந்த பக்தி, உன்னுடைய உண்மை உள்ளம் போதும். என் அருளைப் பெற கடலலைகள் கடந்து வர வேண்டியதில்லை. உன் மனசாட்சியே என் கோயில். உன் உள்ளத்தின் தூய்மை எனக்கு சரணாகதி. நீ எங்கு இருந்தாலும் உன் இதயத்தில் என் நினைவு இருந்தால் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ பயணிக்க நினைத்த பாதையில் இடர்கள் வந்தாலும் கவலைப்படாதே. உன் கண்ணீரை வீணாக விடமாட்டேன். நீ நினைத்து பிரார்த்தித்து ஏக்கத்துடன் கேட்டதற்கான பதில் விரைவில் கிடைக்கும். முருகன் அருள் கொண்டு வரும் மாபெரும் மாற்றம். உன் வாழ்வில் ஏதேனும் தடைகள் இருந்தாலும் கூட அவை நீங்கிப் போகும்.
நீ எதிர்பார்த்த ஒரு பெரிய மாற்றம் விரைவில் உன் வாழ்க்கையில் நிகழப்போகிறது. நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லதாய் முடியும். உன் முயற்சிகள் வெற்றியளிக்கப்படும். வருகிற நாட்களில் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் வரும். நீ என் தரிசனத்தை பெற நேராக வர முடியாவிட்டாலும் என் அருள் உன்னிடம் சென்று சேரும். உன் பக்திக்கு நான் துணை நிற்பேன். உன் பக்தியை எந்த ஒரு நிமிடத்திலும் குறைத்து நினைக்காதே. நீ தரிசிக்க வந்திருக்க முடியாவிட்டாலும் உன் மனதை நேராக எனது பாதத்தில் வைக்கிறாய். அது போதுமானது. உன் பயணங்கள் இனி தடையின்றி நடைபெறும். உன் வாழ்க்கை இனி வளர்ச்சி தரும். நீ இப்போது சந்திக்கும் சிரமங்கள் நீங்கும். நீ முழுமையாக நிம்மதியடைவாய். நீ துன்பப்பட்டு அழுத ஒவ்வொரு கண்ணீரும் உன் வாழ்க்கையில் இனிமையான மாற்றத்தை உருவாக்கும். முருகன் அருள் என்றும் உன்னுடன். என் வேல் உன்னை காக்கும். என்னை உறுதியாக நினைத்துக்கொள். உன்னுடைய பக்தியால், உன்னுடைய முயற்சியால், உன்னுடைய நம்பிக்கையால் நீ வெற்றி பெறுவாய். என் அருள் என்றும் உன்னுடன். அருள்மிகு திருச்செந்தூர் சுப்பிரமணியன், உன் பக்திக்கு நான் என்றும் துணை நிற்பேன். என் தங்கமே, உன் மனம் கனந்து அழுகின்றாயா? உன் இதயத்தில் ஏதோ ஓர் இடம் காலியாக உணருகிறாயா? நீ திருச்செந்தூருக்கு வந்து என்னை தரிசிக்க முடியாமல் மனமுடைந்திருக்கிறாயா? ஆனால் ஒரு விஷயம் நினைவில் வைத்துக்கொள். நீ எங்கு இருந்தாலும் என் அருள் உன்னை விட்டு விலகாது. நீ என் பெயரை உச்சரிக்கும் போதெல்லாம் என் கண்கள் உன்னை நோக்கித் திரும்பும். நீ என்னை நினைத்து கண்ணீர் விடும்போதெல்லாம் என் கருணை உன்னை போர்த்தும். நீ எனது பாதங்களை நினைத்து விரும்பும் போதெல்லாம் என் அருள் உன் வாழ்வில் வெளிச்சம் தேடும். உன் பக்தியும் உன் நம்பிக்கையும் உன்னுடைய உண்மை உள்ளமும் போதும். நீ நேரில் வந்து என்னை தரிசிக்க முடியாவிட்டாலும் உன் இதயத்தில் நான் இருக்கிறேன். உன் வாழ்வில் விரைவில் ஒரு புதிய அதிகாரம். உன் வாழ்க்கையில் தற்போது எதிர்நோக்கும் பிரச்சனைகள், தடைகள், இன்னல்கள் நீங்கப் போகின்றன. நீ எண்ணிய ஒரு பெரிய மாற்றம் விரைவில் உன்னிடம் வரும். நீ நினைத்து வெறுமனே காத்திருக்க வேண்டாம், மாற்றம் வரும். நீ கண்ணீருடன் வேண்டியதை நான் உனக்குத் தரப்போகிறேன். நீ இன்னும் சில நாட்களில் நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட ஒன்று நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்க்காத நல்ல செய்தி உன்னிடம் விரைவில் வரும். உன் பிரார்த்தனைகள் வீணாகாது. உன் துயரத்திற்கும் உன் கண்ணீருக்கும் உன் எடுக்கும் நிச்சயமாக பதில் கிடைக்கும். முருகன் தரிசனம் தரும் ஒளி உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை உருவாக்கப் போகிறது. உன் பயணங்கள் இனி தடையின்றி நடைபெறும். உன் வாழ்வு இன்பத்துடன் மலரப்போகிறது. உன் மனதில் இருந்த குழப்பம், கவலையெல்லாம் மறைந்துவிடும். நீ எதிர்பார்த்த அந்த நாள் வெகு சீக்கிரம் வரப்போகிறது. திருச்செந்தூரில் என் வேல் உன்னை காத்திருக்கும். நீ வந்திருக்க முடியாவிட்டாலும் உன் எண்ணங்கள், உன் பக்தி, உன் பிரார்த்தனைகள் திருச்செந்தூரில் இருப்பதால் உன் முன்னேற்றத்திற்கான வழி நிச்சயமாக உருவாகும். நம்பிக்கையோடு இரு. என் அருள் என்றும் உன்னுடன். நீ வெற்றி பெறுவாய். நீ சந்தோஷமாக வாழ்வாய். நீ எல்லா தடைகளையும் கடந்து உயர்வாய். முருகா, முருகா என்று நீ நினைக்கும் ஒவ்வொரு கணமும் என் அருள் உன்னை சேர்ந்துவிடும். அருள்மிகு திருச்செந்தூர் சுப்பிரமணியன் உன்னுடன். Red flag.